வணக்கம், நான் உங்க doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு ஆண்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து பத்தி தாங்க சொல்லி கொடுக்க போறேன். அந்த மருந்து வேற ஒன்றும் இல்லை, முய்ரா பாமா கியூ அப்படின்ற மருத மதர் டிஞ்சர் தாங்க. இந்த மருந்து என்னன்னா எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஆண்களுக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் அது என்னென்னா விந்து முந்துதலா இருக்கலாம், எரெக்ஷன் கம்மியா இருக்குன்ற பிரச்சனையா இருக்கலாம், இல்ல செக்ஸுவல் ஹெல்த்தை இன்க்ரீஸ் பண்றதா இருக்கலாம், லாஸ் ஆஃப் லிபிடோன்னு சொல்லி ஆண்களுக்கு உணர்ச்சி சரியா இல்லாம இருக்கிறதா இருக்கலாம். ஸோ ஆண்களுக்கு செக்ஸுவல் ஃபங்க்ஷனை இன்க்ரீஸ் பண்றதுக்கு எல்லா கம்ப்ளைண்ட்டுக்குமான ஒரே மருந்து இது. இதை நீங்க ஹோமியோபதி மருந்து கடையிலேருந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணியில இருபது சொட்டு போட்டு காலை ம இரவு ரெண்டு நேரம் எடுத்துட்டு வாங்க. இது உங்களுக்கு எக்ஸலண்டா ரிசல்ட் கொடுக்கும். இல்லைன்னா பக்கத்துல இருக்க ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இது மாதிரியான ஹெல்த் டிப்ஸ்க்கு மறக்காம நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க.